ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakchi Ragini. 2 நாளாக உடம்பு சரியில்லை. அப்புறம் கந்த சஷ்டி வச்சு பாட்டு போட்டிருந்தோம் நானும் எங்கள் வீட்டு பாப்பாவும். அது வந்து காப்பிரைட்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நான் டிலீட் பண்ணிட்டேன். நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாமல் தான் நான் வீடியோ போடலை நேற்று. ஏன் எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வருது அப்படின்னா, என்னோட பையன், பெரிய பையனால தான். அவனை நான் பார்த்து 1.5 வருஷம் ஆச்சு. எந்த தாய்க்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. அவனை நினச்சி நான் அழுகாத நேரமே கிடையாது. பிள்ளைங்க தான் வாழ்க்கை உலகம் அப்படின்னு நினச்சிருந்தேன் நான். பிள்ளை பெரிய பையன் இல்லை அப்படின்னு சொல்லையில என்னால் அதை ஜீரணிக்க முடியலை. நான் அழுகாத நேரமே இல்லை. அதனால தான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் வருது. அப்புறம் நான் அந்த திருப்பூருக்குள்ளே இல்லாமல், எங்கள் வீட்டில் இல்லாமல் அடிக்கடி நான் சென்னை, மலேசியா போகிறதுக்கு காரணமும் மெயினாக அதுதான். என் பையன் இல்லாமல் என்னால் இருக்க முடியலை. அதாவது நான் இந்த வீட்டில் இருந்தேன், இங்கே சிக்காகோவில் இருந்தேன்னா பார்க்குறவங்களாம் அவரை பற்றி கேட்குறாங்க, பெரிய பையனை பற்றி கேட்குறாங்களா, எனக்கு மைண்டு வேறு மாதிரி ஆகுது. அப்படியே பையனுக்கு பதில் சொல்லி சொல்லி மனசு ரொம்ப உடையுது, அழுகுறேன். அதனால தான் நான் வந்து இங்கே இருக்காமல் வெளியில் போயிடுறேன். எப்படினாலும் இங்கே திருப்பூரில் இருந்துடணும்னு சொல்லிட்டு மனசு தாக்கு பிடிக்கிறேன், நான் முடியலை. அவனோட இங்கே எங்கே கடைக்கு போய் வேலைக்கு ஒன்றா போய் எல்லா இடத்துக்கும் நாங்கள் ஒன்றா போயிருக்கோம். பிள்ளைங்க கல்யாணம் ஆனால் தனியாக போகிறது தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக பெற்றவங்களே பார்க்கக்கூடாது, பெற்றவங்கள பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் போகக்கூடாது இல்லை. என்னோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. நான் என் பையனை நினச்சி அழுவாத நேரமெல்லாம் இல்லை, எல்லா நேரமும் அழுவேன் என் பையனை நினச்சி. அதனால தான் நான் வீடியோ போட முடியல. என் பையன் நினச்சி நினச்சி மனசுக்கு ரொம்ப இதாகுது. ஏற்கனவே இதயத்தில் பிரச்சனையும் வந்துருச்சு, இப்போ இன்னும் இருக்க இருக்க அதிகமாகுது. என் பையனுக்காகவே சின்னதாக ஒரு பாட்டு பாடுறேன். ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை தானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை காத்திருப்பேன் தங்க மகனே, உன்னை பார்த்திருப்பேன் தங்க மகனே. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. இதை வந்து நான் குழந்தையா இருக்கையில பாடின பாட்டு, சினிமா பாட்டு தான். நான் அடிக்கடி இந்த பாட்டை பாடுவேன். என்னோட நிலைமை என்னால் புரிஞ்சுக்க முடியல, எனக்கு ஏன்டா நீங்கன்னு சொல்லிட்டு கேட்டு பாடுவேன். அதே தான் திருப்பி நான் இப்போவும் நான் சொல்கிறேன். என்னோட நிலைமை தெரிஞ்சு என்னை நான் என் கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி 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 நான் வளர்த்துருக்கேன். ஏன் சொல்லி வளர்த்துருக்கேங்க? என் பிள்ளைங்களுக்கு எல்லா கஷ்டத்தையும் சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேன். ஏன் வளர்த்துருக்கேன்னா, அப்போனாலும் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படாமல் நம்மளை வச்சுக்குவாங்களா அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் என் பசங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என் மருமகள்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன்.
என் மருமகள்கிட்டையும் நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், ரெண்டு பேர்ட்டையும் சொல்லியிருக்கேன். நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், ஏன் ஏன் அவங்கள்ட்ட நான் சொல்லணும், அப்போனாலும் நம்ம நல்லா வச்சுக்குவாங்கல்ல அப்படிங்கிறனால தான் சொன்னேன். ஆனால் பயன் இல்லை. நான் சொல்கிறது வந்து அவங்களுக்கு வந்து காமெடியாகவும் கிண்டலாகவும் கேலியாகவும் போகுதே தவிர மற்றபடியெல்லாம் வந்து பாவம்னு யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த ஒரு தாய்க்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. பாய்.